காலம்பர சமையல் டிஃபன் வந்து கோதுமை ரவை உப்புமா அவங்களுக்கு பண்ணி கொடுத்தாச்சு அம்மாவுக்கும். அப்புறம் எனக்கு வந்து இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறதுனால விரதம்லாம் கிடையாது. என்ன வெங்காயம் சாப்பிட மாட்டேன். ஒரு வேளை சாப்பாடு கஞ்சி காலம்பரை. ஏன்னா ரொம்பவும் பட்னியாலாம் இருக்க முடியலங்க. நிறைய ஒர்க் நம்ம வேலை செய்யும்போது அசதி கொடுத்துருது. வீட்டு வேலை ஒர்க் பண்ணுறதுக்கு முந்தி மாதிரிலாம் இப்போ யாருக்குமே வந்து விரதம் இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை தாங்க. ஒன்றும் அவ்வளோக்கு விரதம்லாம் இருக்கிறது ரொம்ப முடியாது. மானசீகமாக உண்மையான பக்தி இருந்தாலே போதும். உடம்பை வருத்திட்டு விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரைஸ் வச்சாச்சு. இன்றைக்கி ஏன் சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டேன்னா, இன்றைக்கி கோவில் கிளம்புறேன். சஷ்டி கோவில் போய்ட்டு நாளைக்கு எங்கள் கோவிலில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா அகத்தியர் வைக்கிறோம், நாங்கள் பிரதர்ஷனம் பண்ணுறோம். அப்புறம் பெரிய மகான், அதாவது குருஜி ஒருத்தர் வராங்க. நாளைக்கு சிறப்பான ஒரு கோவிலில் நல்ல விசேஷங்கள். அதனால் எல்லாம் அவங்கவுங்க ஷேர் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கோசரம் கிளம்புறேன். நாங்கள் கோவிலுக்கு கிளம்பலான்ட்டு எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலான்னு இது பண்ணிட்டு இட்லிக்கு மாவு அரைச்சாச்சு கையோட. இதை அப்படியே உப்பு போட்டு கரைச்சிட வேண்டியதுதான். பீன்ஸ் வந்து வேக வச்சுருக்கேன். ரசம், அப்புறம் சாம்பார், முள்ளங்கி கேரட் போட்டு முள்ளங்கி சாம்பார். பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வடிகட்டி தாளித்து கொட்டினா பீன்ஸு கறி ரெடி ஆகிடும். அடுத்தது சாம்பார் பண்ணணும். இங்கே தேங்காய் அப்படியே சில்லு போட்டு அப்படியே ட்ரை பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது சஷ்டிங்கிறனால ஆறு தீபம், வெத்தலை தீபம் நெய் ஊற்றி அக் தீபம் போட்டிருக்கேன். வாங்க நம்ம சாமி ரூமுக்கு போய் நம்ம பூஜாவை என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். முருகனுக்கு காலம்பரை அபிஷேகம் பண்ணியாச்சு. பாருங்கள், ஆறு தீபம் வெத்தலையில் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றியாச்சு. அடுத்தது வாழைப்பழம். இது வந்து சஷ்டியும் போது நீங்கள் இந்த இது ஆரம்பிங்க. நான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
வந்து நல்ல விஷயத்த தெரிஞ்சிட்டேன். தெரிஞ்சதுனால இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். வாழைப்பழத்தில் நடு சென்டரில் வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. திரி எடுத்து நடுவில் வந்து வா நெய்யை விட்டு தீபம் ஏற்றுங்க. ஆனால் வேண்டுதல் வந்து ஒரு கோரிக்கை தான் இருக்கணும். அடுத்த சஷ்டியில் இன்னொரு கோரிக்கை வைக்கலாம். கண்டிப்பாக வேண்டிக்கிங்க. முருகன்னா நம்பி அந்த வேண்டுதலை நினச்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். உண்மையான நம்பிக்கைக்கும் இதுக்கும் பக்திக்கும் கண்டிப்பாக பலன் உண்டு. அபிஷேகம் வேலுக்கு பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு சுவாமியெல்லாம் கிளம்புற கும்பிட்டு பிரசாதம் வந்து என்னென்னா பால் தேன். ஏன்னா முருகனுக்கு தேன் வந்து உகந்தது. அதனால் தேனை வச்சு பால் வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. நல்லா காலம்பர சுவாமி ஒர்க்கு முடிச்சாச்சு. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜு வந்து ராமநாமம் எழுதின்னு இருக்கான். எழுது ராமநாமம் எழுது. சிரி சிரிச்சேன்னா உனக்கு நான் நூறுரூவா தருவேன். சிரி. இது அப்படியே பீன்ஸை வந்து வேக வச்சாச்சுங்க. அது அப்படியே.